வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையில் துன்பம் வரும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அழுது விடுகிறீர்களா? கைவிட்டு விடுகிறீர்களா? இல்லை, எழுந்திருக்கிறீர்களா? நண்பர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் துன்பத்தையே வெல்லும் ஒரு அதிர்ச்சியான ரகசியத்தை. நண்பர்களே, திருவள்ளுவர் அவர்கள் எழுதியிருக்கிறார் குறள் அறுநூற்று இருபத்து மூன்று.
இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
எளிமையாக சொல்வதென்றால், துன்பம் வரும்போது அதற்காக வருந்தாதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் கொடுத்து அதை வெல்வார். ஆம் நண்பர்களே, நீங்கள் துன்பத்திற்கு அடிமையல்ல, நீங்கள் துன்பத்தின் எஜமானன். நண்பர்களே, இதோ ஒரு உண்மை கதை. பிரியா, சென்னையைச் சேர்ந்தவர், இருபத்தி எட்டு வயது, இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு ஸ்டேஜ் த்ரீ கேன்சர். அவள் என்ன செய்தாள்? அழுதாள். ஒரு நாள் மட்டும். அடுத்த நாள் ஜேர்னல் எழுதினாள், நான் போராடுவேன். பதினெட்டு மாதங்கள் கீமோதெரபி. இன்ஸ்டாகிராமில் தினமும் ஸ்டில் ஃபைட்டிங். இன்று கேன்சர் ஃப்ரீ. மேலும் ஐம்பது நோயாளிகளுக்கு ஹோப் தருகிறாள். அவள் துன்பத்தை வென்றாள். நண்பர்களே, இப்போதே செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள். ஒன்று, துன்பத்தை எனிமியாக பார்க்காதீர்கள், ட்ரெயினராக பாருங்கள். ஃபெயில்ட் இன்டர்வியூ, அது உங்களை பெட்டர் கம்யூனிகேட்டராக மாற்றும். இரண்டு, ஒவ்வொரு சவாலையும் சந்திக்கும் போது கேளுங்கள், எப்படி இதை வளர உபயோகிப்பேன்? பிரியா கேட்டாள், என் போராட்டம் மற்றவர்களுக்கு ஹோப் தருமா? மூன்று, உங்கள் போராட்டத்தை பகிருங்கள். ஒரு காமெண்ட், ஒரு போஸ்ட் யாருக்காவது ஸ்ட்ரெங்க் தரலாம். சிறிய பகிர்வு பெரிய மாற்றம். நண்பர்களே, உண்மையை சொல்கிறேன், நானும் என் துன்பங்களை சந்தித்திருக்கிறேன். இந்த சேனலை ஸ்டார்ட் செய்தபோது யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று பயந்தேன்.
Honestly, it's all about mindset.
ஆனால் திருவள்ளுவர் கற்றுக் கொடுத்தார், துன்பத்திற்கு அடிபணியாதே.
I could do this all day, no sweat.
இன்று நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள், அது என் வெற்றி. அடுத்த வாரம் ஒரு கேள்வி, நீங்கள் அட்வைஸ் தருவது ஈஸி, ஆனால் ஃபாலோ பண்றீங்களா? திருவள்ளுவர் சொல்கிறார், பேசுவது எளிது, செய்வது கடினம். இது நமக்கெல்லாம் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நினைவில் வையுங்கள் நண்பர்களே, துன்பம் தற்காலிகம், உங்கள் வலிமை நிரந்தரம்.